என்னுடைய மகன் சிவராஜா சிட்டிசன் என்பவரை திட்டமிட்டு அவரை கூப்பிட்டு குளத்துல குளிக்கிற மாதிரி குளிச்சு அவருக்கு திட்டமிட்டு செய்யப்பட்ட சாதி தான் இது.
இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில இப்படி ஒரு அராஜகம் நடந்தது, நாங்கள் தற்கொலை புரிஞ்சு அந்த எந்த மகனுக்காக அந்த பிள்ளை இறந்த மாதிரி.
இந்த பிள்ளைக்கு ஒரு முடிவை எடுத்து ஆரம்ப ஐயா.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். தவசி குளத்திலே ஒரு மர்மமான முறையிலே சுட்டிபுரம் அம்மன் கோயிலுக்கு பின்புற பகுதி குளத்திலே சிவராசா சிலுசன் என்பவர் மர்மமான முறையிலே உயிரிழந்திருப்பதாக அவர்களுடைய உறவினர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனுடைய உண்மைத்தன்மை விசாரணை அறிக்கையின் பின்னரே தெரிய வரும். தற்போது நாங்கள் சிவராசா சிலுசன் என்பவருடைய வீட்டிற்கு வந்து அவருடைய தாய் தந்தையரிடம் அவருக்கு என்ன நடந்தது அது தொடர்பான காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். அந்த தாய் தந்தையரிடம் கேட்டு அவர்கள் தற்போது மிகுந்த சோகத்திலே இருக்கிறார்கள். அவர்களிடம் சென்று அவருடைய மகன் சிவராசா சிலுசன் என்ன நடந்தது அது தொடர்பான காணொலியை பார்க்க போறீங்க. சிவராசா சிலுசனுடைய உயிரிழப்பினை தொடர்ந்து அதனை தாங்கிக் கொள்ள முடியாத சபீனா அவர்களும் உயிரிழந்திருக்கின்றார். இந்த நிகழ்வானது கொடிகாமம் பகுதியை மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அந்த தாய் தந்தை சிவராசா சிலுசனுடைய தாய் தந்தையிடம் சென்று அவருக்கு என்ன நடந்தது அது தொடர்பான மக்களுக்கான ஒரு விளக்கமான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். தற்போது அவர்களுடைய வீட்டுக்கு சென்று அந்த காணொலி கேட்டு அறிந்து கொள்வோம் பாருங்கள்.
ஆகிய நான் கதைக்கிறேன். என்னுடைய மகன் சிவராஜா சிட்டிசன் என்பவரை எனது வீட்டிலிருந்து பிளாக் சென்டர் கூட்டிக் கொண்டு போய் குளத்துக்கு குளிக்க கூட்டிக் கொண்டு போய் கடைசியில் எனது மகன் மூழ்கி அடிக்கப்பட்டார் என்று குற்றம் பொய் சொல்லுகிறார்கள். ஆனால் அவருக்கு நீச்சல் வடிவா கடல்ல கூட நீந்தக்கூடியவர். அவருக்கு அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை. திட்டமிட்டு செய்யப்பட்ட சாதி பேர்களாலே தான் நான் சொன்னேன்.
ஆனா அந்த குளத்துல தாமரை பூ புடுங்க போய் தான் அவர் இறந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அது தொடர்பா என்ன சொல்றீங்க?
அப்படியான ஒரு சம்பவம் அவர் அதுக்காக அவர் அப்படி செல்லவில்லை. இவ கூப்பிட்டு தான் அவர் அங்க சென்றார் குளிக்க வந்து.
அந்த அவர் தாண்ட ஏரியாவில் அவர் எதுவுமே இல்லை. ஓ, அவர் தாண்ட இடத்துல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவர் தாண்டிருக்கிறார் வந்து எங்கன்னு சொன்னால் அந்த மீட்டர் கட்டை இருக்குதானே, அதுக்கு பக்கத்துல தான் தாண்டிருக்கிறார். ஓ,
இந்த இடத்துல கொஞ்சம் ஆழமாயிருது தான் தண்ணி கூட
இப்ப தண்ணி கூட இருந்தாலும் வந்து அவருக்கு நீச்சல் தெரியும். எந்த வகையிலையும் அவர் தப்பக்கூடியவர். ஆழமா இருக்கட்டும். எங்க என்றால் எங்களுக்கு உரியவர் போய் பார்த்தவர் அதுல ரங்கி அதே இடத்துல. ஓ, அவர் நின்று அந்த முழங்கை மாட்டில தெரியுதுன்னு சொன்னவர்.
அவர் இந்த குளத்திலே நீந்தக்கூடியவரா, கடல்ல கூட நீந்துறவர். அவருக்கு நீந்தி அவரால் இப்படி கொண்டு வரப்பட்டது இல்லை. திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி தான் இது. இவர்களால் அந்த சதி ஏற்பட்டது.
இதுக்கு எங்களுக்கு வந்து சரியான ஒரு
அவன் இந்த ஸ்போர்ட்ஸ் அது அது எல்லாம் ஒரு வீரனாக தெரிவு செய்யப்பட்டவன். இப்படியான நிலைமை வந்து அவனுக்கு வராது அவனாலே.
அதான் எங்களுக்கு இது வந்து சரியான ஒரு தீர்வு ஒன்று எங்களுக்கு பெற்றுத்தர வேணும்.
போலீசாலையும் ஒரு தீர்வும் எங்களுக்கு கிடைக்குதில்லை.
போலீசாலே எங்களுக்கு ஒரு தீர்வும் கிடைக்காது. அடுத்த நாள் எங்கள்ட புள்ள சடங்கு செய்து கொண்டு மயானத்துல கொண்டு தாத்தா பிறகு அடுத்த நாள் எங்களுக்கு கோர்ட்ஸ். அப்ப நாங்கள் போன நிலைமையில எங்களுக்கு இல்லை. அப்படி இருந்து கொண்டு நாங்கள் போனோம். போய் அடுத்த நாளும் எங்களுக்கு கோர்ட்ஸ், அடுத்த நாளும் போனோம். அப்ப அடுத்த நாளும் போகும்போது ஒரு தான் ரெண்டு பேர் தான் விசாரணை. ஓ, அப்புறம் மூன்றாம் நாளும் எங்களுக்கு கோர்ஸ் இருக்கு.
அது எல்லாரையும் கொண்டு வந்து வெளிப்படுத்தினவே வாகிசன் என்னத்துக்காக கூட்டிக் கொண்டு வரையில. நாங்கள் முன்னுக்கு அவரைத்தான் முன்னெடுக்க வேண்டும் என்று நின்ற நாங்கள் என்னத்துக்கு அவரை மட்டும் கொண்டு வராமட்டவே? ரெண்டு நாளும் அவர் வர இல்லையே.
இப்ப நீங்க குற்றம் சுமத்துறாக்கள் எல்லாம் அந்த கோர்ட்டு போலீஸ் மூலம் அந்த சரணடைஞ்சிட்டு என்னமோ என்ன மாதிரி?
அவர் வந்து அவர் கூப்பிட்ட இதுக்காக வந்திருக்கணும் ஒழிய சரியானவே இந்த களவு கொள்ளைகள் சும்மா தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் தூக்கி உள்ளுக்கு போடினா அவை எல்லாம் ஒரு சரியான முறையில தாண்டே இல்லையாவே.
இப்ப நீங்க அன்றைக்கு சாவகச்சேரி கோர்ட்ஸுக்கு போனீங்க, அதுல உங்களுக்கு என்ன தீர்வு, என்ன மாதிரி விளக்கம்?
சரியான முடிவில இல்லை. சும்மா அவையும் விசாரிச்சு எங்களையும் விசாரிச்சு போட்டு சும்மா இது மாதிரி விட்டு போடின முடிய இது ஒரு கொலை கேஸ் என்று ஒரு கணிப்பிலேயே எடுக்கணும் இல்லை இந்த கேஸ். வாகிதனை முன்படியா கூப்பிட சொன்னாங்க, அவர் ஏனென்று கேட்கணும் இல்லை. நாங்கள் சொல்லவும் அதை அப்ப இவையெல்லாம் அவைக்கு சார்பாக தான் கதைக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
உடனே நீங்கள் என்ன செய்திருக்க வேணும்? உடனே அதை அந்த பிரச்சனை இப்ப நாங்கள் சந்தேகம் பண்ணோன்னே நீங்கள் ஆட்களை விரிவுபடுத்தாமல் அண்டே அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அரெஸ்ட் பண்ணி நீங்கள் அண்டே ஒவ்வொருத்தர தனித்தனியை வச்சு விசாரிச்சிருந்தா இன்றைக்கு வந்திருக்கும். இப்ப இன்றைக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்ப அந்த பிரச்சனை என்னன்னா இது ஒரு ஒரு ஆள் செத்த பிரச்சனை. இப்ப செத்த பிரச்சனை என்றால் வந்து அதை எப்படியும் நாங்கள் மூடி மறைக்கத்தாம இல்லாட்டில் எங்களுக்கு கேஸ் வரும்.
தேவையான சாட்சிகளை கொண்டு வரீங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு பேர், ஒரு நாளைக்கு மூன்று பேர். தேவையான பொம்பளை எல்லாம் அந்த சாட்சி சொல்லி நாங்க கண்ட நாங்க ஒரு நாள் ஆம்பளை குளிக்க போன இடத்துல பொம்பளை என்னதுக்கு அதுல போயினா நேற்று ஒரு பொம்பளை கூட வந்துட்டு சொல்றோம். அப்ப அவங்க கூட்டி கொண்டு வரலாம் தானே கொண்ட சொல்லுன்னு சொல்லி.
அப்ப இதை வந்து உடனே இதை கேட்ச் பண்ணி
போலீஸ் வர இல்ல, தேவையான பொம்பளை எல்லாம் கொண்டு வரீங்க. அங்க நாங்கள் அப்புறம் தக்க வழியை தேடினோம். அதுக்கு போலீஸ் எல்லாம் உடனே நிக்கினா.
எங்களுக்கு இது வந்து சரியான ஒரு முடிவு இல்லைன்னு சொன்னால் அதை சொன்னாலும் பிள்ளை செஞ்ச கொண்டாந்தாச்சு. இரவு எல்லாம் படுத்தா பிறகு சீலையை கொண்டு தூங்க போயிருக்கிறோம்.
இதுக்கு சரியான நடவடிக்கை அவன் தற்கொலை செய்ய வேண்டி வரும்.
ஆனா ஆனா உண்மையில இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில இப்படி ஒரு அராஜகம் நடந்தது. நாங்கள் தற்கொலை புரிஞ்சு அந்த எந்த மகனுக்காக அந்த பிள்ளை இறந்த மாதிரி நாங்கள் இதுக்காக இறந்து இந்த ஒரு இதை காட்டுவோம். இப்படி ஒன்று நடக்கக்கூடாது நீ இந்த நாட்டில.
இது திட்டமிட்ட ரீதியில செய்யப்பட்டதாக கோர்ட்ஸிலேயும் ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லல. விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கணுமா வேலை என்ன மாதிரி?
அதே ஒரு தடவை ஒரு தடவை கேட்டு இருந்தீங்கன்னா மொழி ஒரு முடிவும் இல்லை. அவை ஏ ரெண்டு போட்டிருக்கேன் அங்க கொடுத்துல.
ஆ.
முற்றில்லாம
அந்த நபர் ரெண்டு இல்லை அவன்.
எங்களால சொல்ல முடியும். நான் கதைக்கிறளவுக்கும் மேல இல்லை. ஏன்னா நாங்கள் இப்படி கோர்ட்ஸ் வழக்கு என்ன, எனக்கு இன்றைக்கு 55 வயசு. இன்றைக்கு எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் என்னன்னு தெரியாது, கோர்ட்ஸ் என்னன்னு தெரியாது. இந்த இதுக்காக தான் நான் போலீஸ் ஸ்டேஷனும் கோர்ட்ஸுக்கும் ஏறி இருக்கிறேன். என்னோட குறிக்கோள் ஒன்று இருந்தது, இந்த நான் சாக மட்டும் கோர்ட்ஸோ போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்ஸோ ஏறக்கூடாது.
எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இந்த உள்ள இது.
அப்ப இந்த பிள்ளைகளை நான் அப்படித்தான் வளர்த்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு யோசிக்கணும் வந்து ஆண்டு ஒன்றுல இருந்து ஒரு பிள்ளை ஏழு படிக்க மட்டும் எவ்வளவு டியூஷன் காசு பிள்ளைகளுக்கு செலவழிஞ்சிருக்கும். ஆனா இந்த பிள்ளைகள் வந்து இன்றைய வரை ஆண்டு ஒன்றுல இருந்து ஓஎல் ஏஎல் முடிக்க மட்டும் ஒரு டியூஷனுக்கு போய் தெரியாது. அப்படி இருந்தோன்னு அவங்க பிள்ளைகள் ஓஎல்ல ஒன்பதும் பாஸ் எடுத்து ஏழும் பாஸ் எடுத்து
ஏழும் வேலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கோ நாளைக்கோ இந்த பிள்ளைக்கு வேலை வேணும்.
ஸ்போர்ட்ஸுக்கு பவனியால ஒரு எக்ஸாம் ஒன்று எழுதி போட்டு இருக்கிறார். அப்படி கோத்த பிள்ளைகள் தான் நாங்கள் பிள்ளைகள். அப்படி கோத்த பெற்றார் தான் நாங்கள். நாங்கள் பெற்றாரா சரியா இருந்தபடியா தான் பிள்ளைகள் அப்படி வந்ததுக்கு காரணம். அப்படி பெற்றாரால எங்களால தாங்க முடியாது.
இதுக்கு இதுக்கு ஒரு இப்ப அர்ச்சுனா எம்பி எல்லாம் வாராண்ட மாதிரி சொல்லியிருக்கணும்.
அவர் சொல்லுங்க.
அவர் போலீசார் ஊடாக இந்த விசாரணை நடத்தப்படுகின்றது. அதுல தனக்கு அந்த தீர்வு உங்களுக்கு கிடைக்காட்டி பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக கதைக்கிறதா கூறியிருக்கிறார். அதோட இன்றைய தினம் உங்களுடைய அவருடைய சிலுசனுடைய வீட்டுக்கு வருவதாக கூறுகிறார். அவர்கிட்ட நீங்கள் உங்களோட அவருடைய பிரச்சனை அதுகள் தொடர்பாக யாரோட சந்தேகிக்கிறீர்களோ போலீசார் மூலம் நடவடிக்கை எடுக்காட்டி அர்ச்சுனா எம்பிட்ட தெரிவித்து அதன் மூலம் ஏதும் நடவடிக்கை எடுக்கிறது கதைங்க.
எங்களை இவ்வளவு தான் எங்களால் சொல்ல முடியும். எங்களுக்கு இதால நீதி வேணும்.
உங்களுக்கு தான் அந்த தாய் தந்தை தான் அந்த இறந்த மகன் வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாம இருக்கும்.
எங்களுக்கு இனி எதுவுமே தேவையில்லை. இதை விட எங்களுக்கு வாழ்க்கை லைஃபே இல்லை எங்களுக்கு. இனி எதுக்காக நாங்கள் வாழணும்?
அதான் நீங்க அவரை சின்னலேருந்து இவ்வளோ காலம் இப்போ ஒரு கல்யாணம் கட்டி கொடுக்குற வயசு வரையும் வளர்த்திருப்பீங்க. இப்போ இறந்ததை தாங்கிக் கொள்ள முடியாம இருக்குமே.
இந்த 23 வயசாகுது இந்த பிள்ளைக்கு அள்ளி சாப்பிட தெரியாது. அந்த குளத்துக்கு போறோம் இவங்க போறாண்டு நான் சாப்பாடு கடைசியா 3 மணி போல லேட்டாக தான் வந்து சாப்பிட்டு வராண்டு ஈட்டி தான் விட்டேன் நான் என்ற பிள்ளைக்கு.
ஆ. ஓ.
அப்படித்தான் நாங்கள் புள்ள வளர்க்குறோம். அப்படிப்பட்ட புள்ளைகளை கொண்டு உங்களுக்கு இந்த இதுகளுக்கு தெரியும் இப்படி வளருதல் இப்படி ஒரு சதி வேலை செய்ய மனம் பெறுதுதானே.
அவர் அந்த ஸ்போர்ட்ஸ்க்காக வந்து அவர் நீச்சல் அதிகமாக நீச்சல் பழகினார்.
ஆ நீச்சல் எல்லாம் தெரியும் ஆளுக்கு.
ஓ, நல்லா தெரியும்.
அவருக்கு
கடல்ல கூட நீந்தி வராது.
ஆ. இப்ப அவருடைய அந்த முதுகுல அஞ்சு அடையாளம் இருக்கு, கை அடையாளம் எல்லாம் இருக்குன்ற மாதிரி அப்படி இருக்கு.
அவர் அந்த டாக்டர் ரிப்போர்ட்ல அந்த அவர் அதிகாரி அவர் சொன்னவர் வந்து அப்ப
ரிப்போர்ட்டர் கூட வேலைதான்.
அப்ப நெரிசல் அந்த இதுல பிடிச்சு நெரிசல் கிடாக்கு.
சொல்லி சொன்னவன், ஆனா ரிப்போர்ட்டும் அவைதான்.
ஓ, ரிப்போர்ட் எல்லாம் அவையிட்ட.
கை அடையாளம் எல்லாம் இருந்ததாம.
ஆடு கையடையாளம் அப்படின்னு ஆடு எல்லாம் இருக்கான்னு சொல்லி சொல்லி சொன்னவன்.
திரும்ப இப்படி ஒரு சம்பவம் நடக்க கூடாது.
அதுக்காக நீங்கள் ஒரு இதா இருக்க வேணும்.
ஆனா கூடுதலா மக்கள் முதல் நம்பினது அவர் தாமரைப்பூ புடுங்க போன இடத்துல அவர் உயிரிழந்திருக்கிறார் என்றுதான் ஒரு முதல் முதல் தகவல்
இல்ல இல்ல, அதெல்லாம் ஓ
ஏன் அவர்
வந்தது
ஓ
ராமனுக்கு போக போகும்
என்றுதான் வந்த முதல் தகவல். பிறகு தான் உங்களோட
பொய்யான தகவல்கள் அப்படித்தான் வரும்.
ஓ
ஓ
அதான் நான் அந்த வாக்கு அந்த இது கொடுத்தவை வந்து சாட்சிக்கு வந்தவை வந்த வேலை சொல்றேன். எங்களுக்கு அதுல சொல்றாரு வந்து கட்டையில இருந்து இப்படி பக்கத்தான்.
ஆ
அப்ப நீச்சல் காரன் வந்து அந்த கட்டையில இருந்தாலும் பிடிச்சிருப்பாங்க.
ஓ
சரி, அப்படியே தனக்கு ஒன்று செய்யுதுன்னு இந்த கட்டையில இருந்தாலும் பிடிச்சிருப்பாங்க.
ஓ
முழுக்க பொய்யா வேண்டாம் வரையெல்லாம் முழுக்க பொய்யான தகவல் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆ
அந்த இடத்துல நீங்கள் அந்த பின்னேரம் தெரிவு ஏன் அந்த இடத்தை தெரிவு செய்து அங்க போனீங்க?
ஓ.
எந்த இடத்துல குளங்கள் இருக்கு
போட்டு என்னத்துக்கா இந்த புள்ளி அந்த இடத்த கூப்பிட்ட நீங்க அந்த பின்னேரம் கையில குளிக்கிறதுக்கா?
ஆனா அந்த இடங்கள்ல சன நடமாட்டம் குறைவேன குறைவான இடம்.
நடமாட்டம்
என்றதெல்லாம் நாங்கள் சிந்திக்கணும் வந்து.
அந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போன ஒரு சதிக்கு தான். அந்த இடத்துக்கு இந்த மகனை வர சொன்னது சதி திட்டத்தில் தான். ஆனா இந்த மகன் நண்பர் மேல நம்புறது இல்லை. அவர் நம்புறார், அவன் சதி செய்கிறார் தான் கூப்பிடுறார்.
இன்றைக்கு அவ்வளவு சாராய போத்தல் இருக்குது, அவ்வளவு பியர் போத்தல் கடை போத்தல் ஜின்னல் இருக்கான் என்று சொல்லும் போது, ஆனா ரிப்போர்ட்ல வந்து என்ன புள்ள எதுவுமே அருந்தேன்.
மது அருந்தல. இவர் நீச்சல் எல்லாம் தெரியும். திட்டமிட்ட ரீதியில நடந்திருக்கின்ற ஒரு மர்மமா இருக்குது.
மர்மம் வந்து திட்டமிட்டு சதி செய்யப்பட்டது எல்லாம் இது வேண்டு திட்டமிட்டு அவரை கூப்பிட்டு குளத்துல குளிக்கிற மாதிரி குளிச்சு அவருக்கு திட்டமிட்டு செய்யப்பட்ட சாதி தான் இது.
சரி, இதுதானே எங்களால சொல்ல முடியும்.
சரி, இதுக்கு ஒரு தீர்வு ஏதோ நீங்கள் ஏதோ ஒரு வகையில போலீஸ் மூலம் தீர்வு காணாட்டி ஏதோ ஒரு போராட்டம் மூலமாக அந்த அந்த இளைஞர் உங்களுடைய மகனுக்கு ஒரு தீர்வு காணணும். இப்படி ஒரு எதிர்வரும் காலங்களில் இப்படி ஒரு இளைஞனுக்கு இப்படி எதிர்வரும் காலங்களில் நடக்க கூடாது.
ஓ, நிச்சயம் நிச்சயம். நான் நம்புறோம் தீர்வு கிடைக்குமாண்டு. சரி, அது அது எடுக்கிற முடிவு. ஏன்னால் வந்து நாங்கள் சும்மா போராட்டம் வந்து மக்களை குழப்பி ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அப்படி எங்கள்ட்ட அந்த பண்பாடு இல்லை, எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஏதோ எங்களுக்கு நீதியாக போய் நீதியாக போய் எங்களுக்கு கிடைக்கும் தான் நாங்கள் ஆசைப்படுறோம்.
நீதியாக இப்ப நீதிமன்றத்தில் அந்த வழக்கு போகுதானே, அதன் மூலம் நீதிமன்றம் மூலமே அதை தீர்வு காணட்டுமே
என்பதுதான் எங்களுடைய விருப்பம். மற்றபடி இந்த புள்ள மோசம் போடுது, வாங்க எல்லாரும் அப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம், குழப்புவோம், கொள்வோம். அது எவ்வளவு பேருக்கு அது இடைஞ்சலும் அதை நாங்கள் விரும்பல.
இப்ப அவற்றை சிலுசன் அவற்றை இழப்பை தாங்க முடியாம தான் அவ உயிரிழந்திருக்கிறான் சபீனா. இருவருடைய உடலும் ஒன்றாக நல்லடக்கம் செய்யப்பட்டது.
இல்லை இல்லை.
கூடுதலாக ஆக்கள் என்ன ஒன்றாக நல்லடக்கம் செய்யப்பட்டதாக கூறுகிறார், அப்படி இல்லைன்னா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை.
இந்த உள்ளக்கு ஒரு முடிவை எடுத்து ஆரம்ப ஐயா.
சரி, ஓகே, நன்றி.
ஓகே.
நன்றி.